ராமருடைய ஜாதகத்தில் சூரியன் புதனும் சேர்ந்து புதன் வக்ரம். அப்போ அவருக்குமே வந்து ஒரு குழந்தை தான் பிறந்துச்சு, லவான்ற குழந்தை தான் பிறந்துச்சு. குசான்ற குழந்தை வந்து தர்ப்ப புல்லுல ஒரு சித்தர் உருவாக்குனது. அப்போ அவங்களுமே ஐவிஎஃப் குழந்தை மாதிரி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு இல்லையா? சூரியன் புதன் தனித்திருந்து அதுக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தால் அவங்க வந்து வேற வீட்டு குழந்தைய வளர்க்குறாங்க. நிறைய பேருக்கு வந்து செம்மண்ணை வந்து டோனர் வாங்குறாங்க, நிறைய பேர் கருமுட்டை டோனர் நிறைய பேர் வந்து வேற ஒருத்தர் கருமுட்டை வேற ஒருத்தர் செம்மனை சேர்த்து வச்சுட்டு இன்னொரு கருப்பையில வளர்க்குறாங்க.
வாங்கினாங்க,
சூரியன் புதன் சந்திரன் சேர்க்கையினால் நடக்கிறது. சூரியன் புதன் சந்திரன் சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையோ இல்லைன்னா வளரக்கூடிய குழந்தையோ ஏதாவது இது மாதிரி ஒரு அப்நார்மலான ஒரு கண்டிஷன் எடுக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு ஆரம்பத்துல சொல்றது என்னன்னா சந்ததி விருத்திகள் தடை இருக்கும். ஐவிஎஃப் அப்படிங்கிறதுக்கு சூரியன் புதன் சந்திரன் தான். குறிப்பா சூரியன் புதன் தனித்திருப்பது. சூரியன் புதனோட சுக்கிரன் இருக்குன்னா அந்த பிரச்சனை இல்லை, சூரியன் புதனோட செவ்வாய் இருக்குன்னா அந்த பிரச்சனை இல்லை. வெறும் சூரியன் புதன் மட்டும் ஒரு கட்டத்தில் இருந்தா இந்த பிரச்சனை வருது. அப்போ சூரியன் புதன் இருந்து அதுக்கு 1, 5, 9 சந்திரன் இருந்தால் அது இன்னும் பிரச்சனை அதிகமாகுது. டிலே மேரேஜ், சந்ததி விருத்திகளை தடை வந்து சூரியன் புதன் தனித்து சேர்ந்திருப்பது. அதோட 5, 7, 9 சந்திரன் இருப்பது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகுது. இதுதான் பிரச்சனைக்கு காரணம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So இன்றைய காலகட்டத்தில் குழந்தை பிறப்பு அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு தெருவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட ஃபர்டிலிட்டி கிளினிக் இருக்கு. நமக்கு இல்லாத ஒரு விஷயத்தை கூட இந்த டாக்டர்ஸ் வந்து பயமுத்தி உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட ராஜநாடி கா பார்த்திபன் சார் ஐவிஎஃப் பத்தி ஒரு சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு சொல்ல போறாரு. அதாவது ஓரளவுக்கு எந்தெந்த ஜாதகத்துல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஐவிஎஃப் மூலமா குழந்தை பிறக்கும் அப்படின்றத பத்தி நமக்கு வந்து துல்லியமா சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்
சார். இப்போ இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. ட்ரெண்டுன்றதை விட வேற வழி இல்லாம போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு இன்னொரு பேர் கூட எல்லாரும் வச்சிருக்காங்க, ப்ராஜெக்ட் பேபி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்தெந்த ஜாதகர்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் அமையும்னு நினைக்கிறீங்க?
ஓகே, அது மட்டும் இல்லாம நீங்க இப்ப எல்லாருமே என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, சமீப காலத்துல அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சமீப காலம் இல்லை, நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கோயில்களுக்கு போகும்போது ஆலமரம் அரச மரத்துலலாம் தொட்டில் தொங்க விட்டுருப்பாங்க.
ஆமா.
அப்போ அப்பையும் குழந்தை இல்லாமல் தானே இருந்துக்கிறாங்க.
ஆனா எப்படி சார் வீட்டுக்கு 10, 15 இருக்குமே சார்?
அப்பயும் இருந்துச்சால கூட்டம் கூட்டமாக தொங்கிட்டு இருக்குமா இல்லையா? ஒவ்வொரு சின்ன சின்ன கிராமங்கள்லையும் சின்ன சின்ன கோயில்களையும் பெரிய பெரிய கோயில்கள் வரைக்கும் எல்லாத்துலேயுமே தொட்டிலும் என்னென்னமோ வளையல் அதெல்லாம் தொங்க விட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, பாத்துரு. ஆமா ஆமா ஆமா.
அப்போ அப்பயுமே வந்து மக்கள் இதில் போராடிக்கிறாங்க. இப்போ ஒரு வேளை இதை வந்து ஒரு மாஃபியா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரி, ஐவிஎஃப்ங்கிறது ஒரு மாஃபியா, ப்ராஜெக்ட் பேபி அப்படின்னு சொல்லி நீங்கள் பேர் வச்சாலும் சரி, இந்த சமூகம் ஆரம்பத்தில் எதையுமே ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. நான் ஒரு டிவியில் சொல்லியிருந்தேன், தாய்ப்பால் தான் கொடுக்கணும்னு சொல்லி எந்த சித்த மருத்துவரும் உங்களுக்கு சொன்னார்? எந்த சித்த மருத்துவருமே சொல்லலை. ஆனால் இங்கிலீஷ் மெடிசன் என்ன பண்ணுச்சு, அது ஒரு கேம்பெயினாக வச்சு எந்த குழந்தை பிறந்தாலும் ஒவ்வொரு டாக்டர் என்ன சொன்னாங்க, தாய்ப்பால் தான் கொடுக்கணும், தாய்ப்பால் தான் கொடுக்கணும், வேறு மாவு பொருட்களோ உணவுகளோ கொடுக்காதீங்க, 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கணும்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மைண்ட் செட் பண்ணி அடுத்த சமூகத்தை கொஞ்சம் ஹெல்த்தியான சமூகமாக மாற்றிட்டாங்க இல்லைங்களா?
ம். பிரெஸ்ட் மில்க் மைண்ட் செட் பண்ணியாச்சு. ஆமா.
அப்போ இங்கிலீஷ் மெடிசன் தான் வந்து தப்புன்றது சொல்கிறதே வந்து ஹம்பக்குன்னு அர்த்தம். அப்போ இங்கிலீஷ் மெடிசன் மட்டும் தான் தப்பு, ஆனால் இந்த மெடிசனையும் தப்பு இருக்குது. எந்த ஒரு சித்த வைத்தியர் சமூக பொறுப்போட இதெல்லாம் செஞ்சார்?
ம்.
ஆனால் இங்கிலீஷ் மெடிசன் சமூக பொறுப்போட செஞ்சாங்களே, போலியோவை ஒரு கேம்பெயின் பண்ணி ஒழிச்சாங்க.
செஞ்சாங்க செஞ்சாங்க.
இது மாதிரி எத்தனையோ நோய்களை டிபி ஒழிச்சிருக்காங்க.
டிபி டிபி.
இதெல்லாம் இவங்க எங்கே ஒழிச்சாங்க அப்படின்னா, இது வந்து பிடிக்காததுனாலையோ இல்லைன்னா ஒரு சமூகத்தில் ஒருத்தவங்க புதுசாக செய்கிறாங்கன்றனால அதை வந்து மாஃபியா ரேஞ்சுக்கு நம்ம யோசிக்க தேவையில்லை. ப்ராஜெக்ட் பேபி ஒருவேளை சமூகம் ஆட்டோமேட்டிக்காகவே ஜெனரேட் ஆகி இதை சரி பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா சமூகம் இயற்கையை கொடுத்ததா நம்ம நினைக்கலாம். நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, இயற்கையில் எந்த தப்புமே நடக்கிறது இல்லை, எல்லாம் சரியாக தான் போயிட்டு இருக்கு. அப்போ டாக்டர்களுக்கு இந்த சிந்தனையை கொடுத்தது கூட இயற்கையாக இருக்கலாம்.
ம்.
இல்லைன்னா இது மாதிரி ஒரு பெரிய ஒரு மக்களுக்கு பிடிச்சிருந்த பீடையை நீக்குவதற்காக டாக்டர் வழியா நான் அடிக்கடி சொல்லிக்கிறேன், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து உயிர் எங்க இருக்குது, அந்த உயிரை பாதுகாக்கிறதுக்கான வழிகளை மருத்துவம் கண்டுபிடிச்சிருன்னு சொல்லிக்கிறேன்.
ம்.
இது வந்து ஒரு பெரிய மாற்றம் தானே.
ஆமா,
இப்போ ஒரு காலத்துல வந்து அகத்தியர் வந்து இங்கிருந்து கிளம்பி போய் சிவபெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா உலகத்துல மக்கள், பாரதத்துல கூடிய எல்லா மக்களும் எங்க போயிட்டாங்கன்னா வடநாட்டுக்கு, கைலாயத்துக்கு போயிட்டாங்க. அப்போ கைலாயத்துக்கு எல்லாரும் போயிட்டா என்ன பண்ணா, பாரதம் தட்டையா இருந்துச்சுன்னு நம்பப்பட்டது இல்லையா? அப்போ என்ன ஒரு பக்கமாக சாஞ்சிரும், ஒரு பக்கமாக தூக்கிக்கும். அப்படிங்கிறப்ப என்ன பண்ணாங்கன்னா, இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அகத்தியரை வந்து என்ன செஞ்சாங்கன்னா தென்னகத்திலே இருக்க சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு கதை தான் புரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ அகத்தியர் என்ன செய்யறாருன்னா, உலகமே உங்களுடைய திருக்கல்யாணத்தை பார்க்குது, எனக்கு அந்த பாக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீ இருந்த இடத்துல என்னுடைய கல்யாணம் உனக்கு தெரியணும்னே அவர் திரும்பி பார்க்குறாரு. ஒரு மரத்துல அவருடைய கல்யாண கோலங்கள் அந்த வீடியோ அப்படி தெரியுது. இது வந்து அகத்தியருக்கு தான் தெரிஞ்ச ஒரு பெரிய சித்து விளையாட்டு இல்லையா? இப்போ நீங்கள் செல்போன்ல எல்லாருமே தானே அந்த சித்து விளையாட்டை பார்க்குறீங்க. அமெரிக்காவில் உங்க பிள்ளை இருக்குது, ஆப்பிரிக்காவில் உங்க பிள்ளை இருக்குது, சைனாவுக்கு படிக்க போன டாக்டருக்கு படிக்க போன பையன் பேசுகிறான், எல்லாமே நடக்குது இல்லையா? அப்போ சமூகம் வந்து முன்னேற முன்னேற எல்லாருக்குமே எல்லா சக்திகளும் கிடைக்கும். அப்போ நான் நினைச்சதை செய்ய முடியும், சரிங்களா? இப்போ ஒருத்தனுக்கு பணம் போடணும்னு நினைக்கிறோம், ஸ்கேன் பண்ணுறோம், டிங்குன்னு பணம் போட்டோமா இல்லையா?
கரெக்டு.
ஒருத்தவங்கள்ட்ட பேசணும்னு நினைக்கிறோம், வாய்ஸ் போடுறோம், பேசிடுறோம். ஒருத்தவங்கள்ட்ட தகவல் சொல்லணும்னு நினைக்கிறோம், சொல்லிடுறோம்.
எப்படியாவது சொல்லிடுறோம்.
அப்போ நம்ம நினைக்கிறத இன்னொருத்தவங்க கடத்துறோம். இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன நினைக்கிறோன்றது இப்போ ஏஐ நிறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் மெதுவாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி இந்த ஃபுட்டு ஆப்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் பொருள் வாங்க போனீங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா, நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, இந்த இடத்துல இதுதான் ஸ்பெஷல், நீங்கள் வாங்கி சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லி மெசேஜ் வருது.
ம்
உங்களுக்கு அதை பற்றி பேசியிருப்பீங்க, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் வந்திருக்கும். உங்களை பற்றி எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறான் ஏஐல.
ம்
சரிங்களா? இப்போ நிறைய ஜோதிட ஆப்புகளில் சும்மா இருக்கும்போது திடீர்னு மெசேஜ் வருது, நீங்கள் என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு இது மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது நடக்க போகுது கூடிய விரைவில்னு சொல்லி ஏஐ என்ன பண்ணுதா மெசேஜ் அனுப்புது உங்களுக்கு. ஓகேங்களா? எல்லாத்தையும் நம்மளை சுற்றி ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாமே மாறுறப்ப நம்மளுடைய இந்த ஃபெர்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய குழந்தை பிறப்புகள் மாறுவதற்கான ஒரு தப்புலாம் இல்லையா, மாறட்டுமே, எல்லாரும் குழந்தை பெற்றுக்கிட்டுமே, ஏதோ ஒரு வழியில் காசு இருக்கிறவன் பெற்றுக்கிறான்.
ஆமா.
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ ஃபாரின்லலாம் வந்து அதுக்குன்ற ஒரு லோன் ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஒரு கம்பெனியில் இருந்துட்டு எனக்கு வந்து குழந்தை இல்லை, ஐவிஎஃப் பண்ணணும்னா ஐவிஎஃப்க்கு லோன் தராங்க. 1 லட்சம் ரூபா ஐவிஎஃப் அப்ளை பண்ணிட்டோம்னா 3 ஐவிஎஃப் பண்ணிக்கலாம்.
ஓ.
எல்லா ஊர்லேயும் மாறிடுச்சு. நம்ம ஊர் லேட்டு. நீங்கள் என்ன நம்ம ஊரில் தான் எல்லாரும் சம்பாதிக்கிறான்னு நினைக்கக்கூடாது. நிறைய ஊர்களில் ஐவிஎஃப் அப்படிங்கிறது சாதாரண ஒரு, ஏன்னா ஈஸியான வேலை இல்லையா? நிறைய பேருங்க இப்போ ஒரு குடும்பத்தை தாம்பத்தியம் நடக்கிறதுல நிறைய பேருக்கு பயம் இருக்குது, பிரச்சனை இருக்குது. இப்போ நேற்று நான் இந்த வீடியோக்குள்ள நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாது, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு. நம்ம அப்புறமா நைட் மிட் நைட் மசாலா மாதிரி ஆயிரும் இந்த மீடி. சரிங்களா? ஓகே. அப்போ அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த மாதிரி நபர்களுக்கு எப்படி நம்ம அப்போ இது மாதிரி விஷயங்கள் உதவுது. இது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ராமருடைய ஜாதகத்தில் சூரியன் புதனும் சேர்ந்து புதன் வக்ரம். அப்போ அவருக்குமே வந்து ஒரு குழந்தை தான் பிறந்துச்சு, லவான்ற குழந்தை தான் பிறந்துச்சு. குசான்ற குழந்தை வந்து தர்ப்ப புல்லுல ஒரு சித்தர் உருவாக்குனது.
ம்.
அப்போ அவங்களுமே ஐவிஎஃப் குழந்தை மாதிரி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அப்போ உங்க ஜாதகத்தில் குரு என்ற கிரகம் சந்தியில் இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகுது. சூரியன் என்ற கிரகம் பரிவர்த்தனையோ சந்தியிலோ இருந்தால் குழந்தை பிறப்பு தாமதமாகுது. ஒரு ஜாதகத்துல சூரியன் புதன் தனித்திருந்து இருந்தால் அவங்க ஐவிஎஃப்ல குழந்தை பெற்றுக்கிறாங்க. சூரியன் புதன் தனித்திருந்து அதுக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தால் அவங்க வந்து வேற வீட்டு குழந்தைய வளர்க்குறாங்க. நிறைய பேருக்கு வந்து செம்மனை வந்து டோனர் வாங்குறாங்க, நிறைய பேர் கருமுட்டை டோன் வாங்குறாங்க, நிறைய பேர் வந்து வேற ஒருத்தர் கருமுட்டை வேற ஒருத்தர் செமனை சேர்த்து வச்சுட்டு இன்னொரு கருப்பையில வளர்க்குறாங்க.
டோனர் வாங்கினாங்க.
இப்போ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு டாக்டர் பார்த்தேன், இது ஆரம்ப காலத்துலேருந்தே ஒருத்தருடைய குழந்தை அவங்களோட தான்றது என்ன சந்தேகமாக அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது சமூகத்துக்குள்ள, வெளியே தெரியாமல் இருக்குது, நீங்கள் இப்போ உட்காந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாரு. எங்களுக்கு தெரியும், நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்குறோம் சைக்காட்டிஸ்டா. நிறைய ஆரம்ப காலத்துலேருந்தே குடும்பத்துக்குள்ள யாரோட குழந்தை யாரோடன்னு தெரியாம தான் இருக்குது, நீங்கள் இப்போ தான் உட்காந்து இதை பெரிய பிரச்சனையாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப சமூகம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானங்கள் வளர்ந்துருச்சு. ஒரு குழந்தைய வெளியே ஃப்ரிட்ஜில் வச்சு வளர்க்குற மாதிரி வளர்த்து குறிப்பிட்ட காலம் வளர்ந்ததுக்கப்புறம் வயிற்றுக்குள்ள வச்சிடுறாங்க. இது வந்து சூரியன் புதன் சந்திரன் சேர்க்கையினால் நடக்கிறது.
ம்
சூரியன் புதன் சந்திரன் சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையோ இல்லைன்னா வளரக்கூடிய குழந்தையோ ஏதாவது இது மாதிரி ஒரு அப்நார்மலான ஒரு கண்டிஷன் எடுக்குது. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் புதன் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு ஆரம்பத்துல சொல்றது என்னன்னா சந்ததி விருத்திகள் தடை இருக்கும்.
ம்
அல்லது சூரியன் புதன் சந்திரன் சேர்ந்திருந்தால் வேற ஒரு சந்ததியை இவர்கள் வரக்க வேண்டிய சூழல்கள் ஏற்படும்.
அல்லது ஒரு குழந்தையை வெளியே வைத்து எடுத்து வளர்க்க வேண்டிய சூழல்கள் ஏற்படும். இதனால வந்து இந்த ஐவிஎஃப் அப்படிங்கிறதுக்கு சூரியன் புதன் சந்திரன் தான். குறிப்பாக சூரியன் புதன் தனித்திருப்பது. சூரியன் புதனோட சுக்கிரன் இருக்குன்னா அந்த பிரச்சனை இல்லை, சூரியன் புதனோட செவ்வாய் இருக்குன்னா அந்த பிரச்சனை இல்லை. வெறும் சூரியன் புதன் மட்டும் ஒரு கட்டத்தில் இருந்தா இந்த பிரச்சனை வருது. அப்போ சூரியன் புதன் இருந்து அதுக்கு 1 5 9 சந்திரன் இருந்தால் அது இன்னும் பிரச்சனை அதிகமாகுது. வெறும் சூரியன் புதன் மட்டும்தான் சார் இருக்கு அப்படின்னா குழந்தை பிறக்கிறது டிலே ஆகுது. 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கிறவங்க, 12 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கிறவங்க இதுதான். அப்போ அவங்களுக்கு ஐவிஎஃப்ல பிறக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் டிலேயா பிறக்கலாம். அப்போ டிலே மேரேஜ், சந்ததி விருத்திகளை தடை வந்து சூரியன் புதன் தனித்து சேர்ந்திருப்பது.
ம் ம்
அதோட 5 7 9 சந்திரன் இருப்பது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகுது. இதுதான் பிரச்சனைக்கு காரணம். அப்போ உங்க ஜாதகத்துல அது இருந்துச்சுன்னா செவ்வாய் வந்து 4 மூலையில எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா, பிசிஓடி இருந்தா, ஃபைப்ராய்டு இருந்தால் இப்பயே சரி பண்ணிக்கணும்.
ம்
சரிங்களா? ஒரு ஆண் ஜாதகத்துல 4 மூலையில செவ்வாய் இருந்தா அவருக்கு மோட்டாலிட்டி, விந்தணு நீந்தி செல்லக்கூடிய தன்மை பிரச்சனை.
மொட்டிலிட்டி
ஓகேங்களா? அப்படி இல்லாட்டினா வந்து சுகர் வந்துட்டு, சார் எனக்கு சுகர் இல்லைன்னு நேற்று ஒருத்தரோட போராடிக்கிட்டு இருக்கேன் நான். சார் உங்களுக்கு சுகர் பிரச்சனை இருக்கும். சார் எனக்கு சுகர் இல்லை, ஆனால் சில இடத்துல நமைச்சல் இருக்குது, கட்டி இருக்குது, கொப்பளம் இருக்குது, அதான் ஏன் சுகர் வர்றதுக்கு சிம்டம்ஸு. இன்னும் 3 வருஷத்துல உனக்கு சுகர் வந்துடும். டாக்டர் சொல்ல மாட்டாங்களே, டாக்டர் வந்து செக் பண்ணி சுகர் இருந்தால் தான் இருக்குன்னு சொல்லணும். அதுக்கு முன்னால் சொன்னோம்னா அந்த ஆளை போலி டாக்டர் நீயே தான் சொல்லுவேன், ஏமாத்துறான்னு சொல்லுவேன். அப்போ டாக்டர்கள் பக்காவாக இருக்காங்க. என்ன இருக்காங்கன்னா, உனக்கு இதில் வரல, ரிப்போர்ட்டில் வரல, சுகர் வருவதற்கான காரணங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர சுகர் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
அறிகுறி
ஏன்னா சொன்னா நீ தான் அவன் மேலே ஃப்ராடுன்னு சொல்லுவேன். அதனால் டாக்டர்கள் தெளிவாக இருக்காங்க. ஆனால் நான் சொல்லலாம் இல்லையா, அப்போ உனக்கு அதுக்கான வேலை வந்துருச்சு, அதனால தான் குழந்தை பிறக்கல. உடனே சுகருக்கான ட்ரீட்மெண்ட்டு, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணுறது, இதுக்கான வேலையை செஞ்சால் தான் உனக்கு குழந்தை பிறக்கும், இல்லைன்னா பிறக்காதுன்னு சொல்லிட்டேன். அவங்க சிலர் ஏற்றுக்க மாட்டாங்க. எனக்கு எப்படி சுகர் வரும், எனக்கு எப்படி நோய் வரும், நான் ஹெல்த்தியாக தானே இருக்கிறேன். ஹெல்த்தியாக இருக்கிறவனுக்கு மோர்டாலிட்டி சரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேருக்கு ஹெல்த்தியாக நல்லா மலை மாடு மாதிரி பெருசாக இருப்பாங்க. நான் சும்மா வார்த்தைக்காக சொல்கிறேன், நல்லா ஹைஜாண்டிக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு மோர்டாலிட்டியே இருக்காது, நீந்தியே செல்லாது, அது பாட்டுக்கு தத்தி மாதிரி கிடக்கும். ஓகேங்களா? அது நிறைய சிலருக்கு வந்து வேகமாக நீந்தி போயிடும், வால் இல்லாமல் இப்போ இருக்கும், தலை இல்லாமல் இருக்கும், ரொம்ப டைலூட்டியாக இருக்கும், ரொம்ப திக்குன்னு, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்குமே வந்து பிசிஓடி, ஃபைப்ராய்டு, அதுக்கப்புறமா வந்து ரப்சரே ஆகாது முட்டை. உங்களுக்கு அதுக்கு ஒரு என்ன செய்வாங்கன்னா, இங்கேருந்து ஒரு ஏதாச்சும் ஒரு ஹார்மோன் டேப்லெட் கொடுப்பாங்க, அது ரப்சர் ஆகும். மொத்தம் 3 முட்டை தான் ரப்சர் ஆகி வரும். 3 முட்டை வந்து ரப்சர் ஆகும். ரப்சர் ஆகிறப்ப இவங்க சேர மாட்டாங்க, டாக்டர் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது மாதிரி நிறைய காம்ப்ளிகேட்டட் இருக்குது. நீங்கள் வந்து மெடிக்கல்கிட்ட போயிட்டா டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அவங்கள கடவுளாக நினச்சி என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும்.
ஃபாலோ பண்ணிட்டு போகணும்.
அந்த டாக்டர் மேலே குறை சொல்கிறது, இங்கேருந்து இன்னொரு டாக்டர்கிட்ட போகிறது, மாதிரி குழப்பிக்கிட்டே இருந்தால் குழந்தை பிறக்காது. அப்போ ஜாதகத்தில் குரு சந்திலையோ சூரியன் சந்திலையோ குரு வக்ரமாக குரு பரிவர்த்தனையும் இருந்து சூரியன் பரிவர்த்தனையும் இருந்து அதே ஜாதகத்தில் சூரியன் புதன் இணைஞ்சிருந்து சந்திரன் 1 5 7 9 இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கல பிரச்சனை வரும். நாடு மூலையில் செவ்வாய் இருந்தால் இன்னும் பஞ்சாயத்து. இப்படிதான் இருக்கு உங்கள் ஜாதகம்னா குழந்தை பிறகுது 6-7 மாதம் தாமதம் மாதம் இம்மிடியட்டாக என்ன செஞ்சிடறீங்க, ஜாதகத்தில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க.
ட்ரீட்மெண்ட்
தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ இது உங்களுக்கு இது ஒரு கடவுள் கொடுத்த வரம்னு எடுத்துக்க வேண்டியதான். நான் அடிக்கடி சொல்கிறது, இப்போ ஏசியில் உட்கார முடியாது பெரிய பெரிய ராஜாக்களாக இருந்தாலும் இல்லைங்களா. அலெக்சாண்டர் எந்த ஏசியில் உட்காந்துருப்பாரு? ஆனால் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம் இல்லையா. அது மாதிரி காலம் வந்து நம்மளுக்கு நிறைய வசதிகளை கொடுக்குது.
அதை பயன்படுத்திக்கணும்.
பிரபஞ்சம் நம்மளுக்கு நிறைய வசதிகளை கொடுக்குது. பிரபஞ்சம்ன்ற வார்த்தையை சொல்லிக்குவோமே, அப்படின்னா தான் அனுப்புவாங்க மக்கள். ஓகேங்களா?
நம்பு கொடுக்குதுன்ற அடிப்படையில் அதை ஏற்றுக்கிட்டு அதை குறை சொல்லாமல் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, ஹைப்ரிடு செயற்கையில் வருது. என்ன செயற்கையில் வந்தாலும் வாழைப்பழம் மண்ணுக்குள்ள தாண்டா வருது. சரிதான் இல்லைங்களா? நீ என்ன அது என்ன மிஷின்லேயே செய்கிறாங்க? எப்படி பார்த்தாலும் அது மண்ணுக்குள்ளே விளைவிச்சு அது விதையாக வந்து முளைச்சு தான் வருது. திருட்டு போவோமே, என்ன ஆக போகுது, அதுக்கே குறை சொல்கிற அப்படின்ற மாதிரி இயற்கையாக தானே நடக்குது. அவங்க செயற்கையான தூண்டுதல் கொடுக்குறாங்களே தவிர அது ப்ராசஸ் இயற்கையாக தான் நடக்குது. ஸோ ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி தேவையில்லை. உங்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் குழந்தை பிறகுது 6-7 மாதத்துக்கு மேலே தாமதம் மாதம் இம்மிடியட்டாக நீங்கள் ஓடி போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருங்க.
ட்ரீட்மெண்ட் பார்த்து.
சித்தாவா ஆயுர்வேதாவானா எது உங்களுக்கு வசதியாக இருக்குது? சித்தாவில் போனீங்க, யாரோ தெரியாதவங்க டெய்லி ஒரு பாக்கெட்டில் வெறும் பேப்பரில் மடிச்சு மடிச்சு மருந்தாக கொடுக்குறாங்கன்னா நம்பாதீங்க. ஒருவேளை அவர் வந்து காலங்காலமாக நிறைய விஷயங்கள் கேரண்டியாக இருக்காருன்னா நம்புங்க. மேக்சிமம் இங்கிலீஷ் மெடிசனில் ஸ்கேனிங் அது இதெல்லாம் வசதிகள் இருக்குது. அதை செக் பண்ணி என்ன ப்ராப்பரான நோயின்றதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் போங்க. அதுதான் சரியான வழி. வேற ரொம்ப போட்டு குழப்பாதீங்க. எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ஒரு கேங் இருக்குது, அதுக்குள்ளே மாட்டிக்காதீங்க. நீங்கள் வந்து இங்கிலீஷ் மாஃபியான்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஊர் மாஃபியாக்கள்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி மாட்டிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வேண்டியது.
சூப்பர் சார், மிக மகிழ்ச்சி. Thank you.
நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.